ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் உருளைக்கிழங்கு கேரட்டை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஒரு கேரட்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நான் அரைச்சி பேஸ்ட்டாக ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். இதுலேயே நான் தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம மீன் வறுவலுக்கெல்லாம் மசாலா ரெடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே நான் நல்லா ரெடி பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ உருளைக்கிழங்கை வந்து நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடமும் உருளைக்கிழங்குல படுற மாதிரி நல்லா இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு கடாயில் எண்ணெய் முன்னாடியே ஊற்றி ஸ்டவ்வு பற்ற வச்சு சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கை வந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு நல்லா ஒட்டாத அளவுக்கு தனித்தனியாக போட்டுக்கலாம். இப்போ ஒரு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நம்ம திருப்பி திருப்பி வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான மொறுமொறுன்னு ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த ஸ்நாக்ஸில் நீங்கள் கேரட் போட்டதே தெரியாது, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் தெரியும். கேரட்டு நம்ம போட்டது யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. இப்போ டீ டைமுக்கு ஏற்ற சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நம்ம கருவேப்பிலையை வந்து அதே எண்ணெயில் போட்டு வறுத்துட்டு மேலாக்கா அந்த ஸ்நாக்ஸில் தூவி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.